கொடுமைகள் தமிழகத்துல அதிகமாயிட்டு இருக்கு. ஒண்ணுல பேசிக் ஸ்டேட்டாவே நீங்க எடுத்துட்டீங்கன்னா 2020ல இருந்து அப்ப இருக்கிற ஸ்டேட்டா எடுத்துட்டு இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க ஸ்டேட்டா எடுத்துட்டு பாத்தீங்கன்னா 65% பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் அதிகமா இருக்கு. 65%, 1% 2% இல்ல, 65% அதிகமாயிட்டு இருக்கு. அப்போ ஒட்டுமொத்தமா நீங்க பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அது மட்டும்தான் நிச்சயமாக தெளிவாக தெரியுது. நீங்க வந்து ஒவ்வொரு முறையும் நாங்க பாத்துக்கிறோம், புடிச்சிட்டோம், எங்களுக்கு தெரியாது. அப்ப எதுக்குல ஆட்சியில இருக்கீங்க? வேடிக்கை பாக்குறதுக்கா, சம்பாதிக்கிறதுக்கா? இல்ல டாஸ்மாக் திறந்தா தமிழகத்துக்கு இவ்வளவு காசு வருதுன்னா தமிழகத்துக்கு காசு வரலீங்க, உங்க வீட்டுக்கு காசு போகுது, உங்க பாக்கெட்ல காசு போகுது, உங்க சுத்தி இருக்கிறவங்க வீட்டுல காசு போகுது. அடுத்த 7 தலைமுறை இல்ல, அடுத்த 70 தலைமுறை இருந்தாலும் நீங்க வீட்டுல உட்காந்துட்டு சாப்பிட்ட அளவுக்கு நீங்க சம்பாதிச்சு வச்சிருக்கீங்க. எவ்வளவுதான் நீங்க அந்த பணம் வச்சுட்டு நீங்க துணி போட்டுட்டு சுத்த போறீங்களா? இல்ல மெத்த போட்டுட்டு படுக்க போறீங்களா? இல்ல ஒரு பொருவை எடுத்துட்டு போத்திக்க போறீங்களா? காசு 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 நான் மட்டும் சொல்லிட்டு அலையுறீங்க. மக்களுடைய பாதுகாப்பு எங்க இருக்கு? உங்க வீட்லயே பெண்கள் இருக்காங்க. யார் எந்த பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு கொடுமை நடக்க கூடாது. ஆனா நான் கேட்கிறேன் ஸ்டாலின் அவர்களே, உங்க வீட்டுல ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி கொடுமை நடந்ததுக்கு அப்புறமும் 24 மணி நேரம்ல நாங்க புடிச்சிட்டோம், 48 மணி நேரத்துல நாங்க புடிச்சிட்டோம், சுட்டுட்டோம், இதுதான் பதில் வருமா உங்ககிட்ட இருந்து? அப்போ உங்க ரியாக்ஷன் என்ன இருக்கும்? ஆனா உண்மையில ஒரு தாயாக சொல்றேன், இன்னைக்கு தமிழகத்துல எந்த ஒரு பெண் இருந்தாலும் வயிற்றுல நெருப்பு கட்டி தான் சுத்திட்டு இருக்காங்க. ஒரு பெண் குழந்தை வீட்டுல இருந்து வெளியில போனாக்கா திரும்பி வீட்டுக்கு வர வரைக்கும் அவங்க மனசுல இருக்கிற பயம் எப்படி இருக்குன்னா, ஒரு பெண்ணாக, ஒரு தாயாக, 2 பெண் குழந்தைங்களுக்கு தாயாக என்கிட்ட கேளுங்க. பெண்கள் வளரணும். இன்னைக்கு நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்கள் நாரி சக்தி தான் சொல்லிட்டு இருக்காரு. பெண்களுக்காக எவ்வளவு நல்ல விஷயங்கள், எவ்வளவு நல்ல திட்டங்கள், ஒவ்வொரு இடத்துல பெண்கள் முன்னேறணும்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்போ சமீபத்துல ICC world cup பெண்கள் தான் ஜெயிச்சிருக்காங்க. இவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்கும் போது தமிழகத்துக்கு மட்டும் ஒரு பாசிட்டிவ் நியூஸ், ஒரு பாசிட்டிவ் நியூஸ் இந்த தமிழகத்துல திமுக ஆட்சி வந்ததுல இருந்து இது நல்லது, பெண்களுக்காக இவ்வளவு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு சொல்ல முடியுமா? இந்த 5 வருடங்களாக நீங்க பாத்தீங்கன்னா 6 மாதத்துல உங்களுக்கு எலெக்ஷன் இருக்கு. எங்க பெண்களுக்கு நாங்க வந்து அப்போ வாக்கு உறுதி கொடுத்துட்டோம், இது பண்ண போறோம், அது பண்ண போறோம். 6 மாசம் செஞ்சீங்க, அதுக்கப்புறம் தூங்கிட்டீங்க, சம்பாதிக்கிறதுக்கு வழி தேடினீங்க. எப்படிதான் சம்பாதிக்க முடியுமோ, உங்க பையனை வந்து எப்படி அடுத்த தலைவன் ஆக்க முடியுமோ அதுக்கு அடுத்த தலைவன் யாருன்னா அதை முடிவு பண்ணி வச்சுட்டீங்க. ஆனா பெண்களுக்கு எந்த விதமான ஒரு நல்ல நடவடிக்கை நீங்க எடுக்கல, ஒரு நல்ல திட்டங்கள் கொண்டு வரல. இப்போ மறுபடியும் எலெக்ஷனுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி பெண்களுக்கு நாங்க 1000 ரூபாய் கொடுக்கணும்னா மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்க. ஸ்டாலின் அவர்கள் கிட்ட, திமுக இருக்கிறவங்க எல்லார்கிட்டயும் நான் கேட்கிற கேள்வி ஒண்ணுதான், பெண்களுக்கு பாதுகாப்பு எப்போ தர முடியும்? ஒரு வருடத்துக்கு திமுக ஆட்சியில 450ல இருந்து 470, நான் சொல்றது வெறும் ரெஜிஸ்டர்ட் கேசஸ், 450ல இருந்து 470 கேசஸ் ஒவ்வொரு வருஷத்துமா வந்து அதிமுக திமுக ஆட்சி வந்ததுலேருந்து, அதிமுக ஆட்சியில எப்படி இருந்தது, இப்போ மட்டும் தான் இது நடக்குதா? அந்த கேள்வியே கிடையாது. அப்போ அதிமுகல நடந்தது நீங்க வந்து ரோடுக்கு வரலையா, நீங்க போராட்டம் நடத்தலையா, நீங்க வாக்குறுதி, அதனால தான் பெண்கள் வந்து அதிமுக ஆட்சியில பாதுகாப்பு இல்லை, அதனால தான் திமுகவுக்கு வாக்களிங்கன்னா நீங்க சொல்லலையா? அப்போ உங்க ஆட்சியில 65% பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் அதிகம் ஆகும்போது நீங்க ஆட்சி விட்டுட்டு விலகணும். ஸ்டாலின் அவர்கள் உண்மையில கொஞ்சம் கூட மனசாட்சி இருந்துச்சுன்னா இதுக்கப்புறம் நான் அரசியலை பண்ண மாட்டேன் சொல்லிட்டு வீட்டில் உட்காரணும். அதுதான் அவருக்கு அழகு. ஒரு மனிதனுக்கு உண்மையில உடம்புல ரத்தம் ஓடுறவங்களுக்கு அதுதான் அழகு. மனசாட்சி இல்ல உள்ள இருக்கிறவங்களுக்கு அதுதான் அழகு. ஸ்டாலின் அவர்கள் இனிமே ஆட்சி ஒரு அரசியல் பக்கமே வரக்கூடாது. வீட்டில் உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்தா அது பெட்டரா இருக்கும்.
போதிய காவலர்கள் இல்லைன்னு பாக்குறீங்களா மேம்? ஏன்னா இப்ப தொடர்ச்சியா போதிய காவலர்கள் இல்லைன்னு பாக்குறீங்களா?
பொது காவலர்கள் என்ன பண்ண முடியும்? லா அண்ட் ஆர்டர் உங்களுக்கு சிஎம் ஆட்சிக்கு சிஎம்க்கு கீழே வரதானே வருது. அப்ப லா அண்ட் ஆர்டர் வந்து சீஃப் மினிஸ்டருக்கு கீழே வரும்போது டைரக்டா அவருக்கு இருக்கும்போது நீங்க லா அண்ட் ஆர்டர் எங்க தான் பார்க்க முடியுது? லா அண்ட் ஆர்டர் அப்படின்னா என்ன? தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. சட்ட ஒழுங்கும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு.